சிவா அயலி சீரியல்லேருந்து ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜெயிலுக்குள்ள
உதய பெருமாளை அடிச்சவங்களை போய் சிவா நல்லா அடித்து வெளுத்து எடுத்துகிட்டு வராங்க. இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, என்ன சிவா உள்ளே போய் அவங்க எல்லாத்தையும் அடிச்சிட்டு வந்துட்டியா, இதுக்கப்புறமா சித்தப்பாவுக்கு பிரச்சனை ஆகிட்டா என்ன செய்வேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, என்ன பேர் கேட்டாவே அவனுக்கு நடுங்கி நிற்பாங்க, அந்த அளவுக்கு அவனுக்கு அடி ஒன்று இடி மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக இனிமேல் நம்ம சித்தப்பா கிட்ட வாலாட்ட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க சிவா. என்ன சிவா நீங்கள் எதுக்காக போய் அவங்கள கை வச்சிங்க, ஜெயிலர்கிட்ட சொன்னால் அவங்க கண்டிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அயலி. இல்லை அயலி, அவங்களுக்கு நம்ம யாருங்கிறத காட்ட வேண்டாமா, அதான் நான் யாருங்கிறத காட்டினா எங்கள் அப்பாவை இனிமேல் கை வச்சா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. சரி எப்படியோ கொஞ்ச நாளைக்கு பயம் இல்லாமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அயலி சிவா ரெண்டு பேரும் பைக்கில் வந்துருங்கன்னு சொல்லிட்டு இந்திராணி வராங்க. ரெண்டு பேரும் கிளம்பலான்னு நினைக்கும் போது அப்போ திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சிவா கிட்ட பாம் கொடுத்தவர் யாருக்கோ சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள சிவா கண்டுபிடிச்சிடுறாங்க. பார்த்ததும் இவங்கள பார்க்க அவன் ஓடுறான். பயந்து ஓடுறவனை பார்த்து பின்னாடியே துரத்தி பிடிச்சிடுறாங்க. அயலியும் சிவாவும் அடிச்சு வெளுத்து எடுக்கிறாங்க. உண்மையை சொல்ல, அன்னைக்கு உன் கையில் பாம் கொடுத்தது யாருன்னு சொல்ல போறியா இல்லையா நீ மிரட்டி கேட்கும்போது உண்மையை சொல்லிடுறாங்க. கபிலன் தான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கிறாங்க. இது கேட்டதும் சிவாவுக்கு அதிர்ச்சி. என்கிட்ட பாம் எதுக்காக கொடுத்துருக்காங்கிறாங்க. வேறு என்ன சிவா, இது கூட உங்களுக்கு தெரியல, அந்த வீட்டில் நீங்கள் உரிமை கொண்டாடுவீங்க, அந்த வீட்டு வாரிசு ஆயிடுவீங்கன்னு பயந்துட்டு அவன் இந்த வேலையை பார்த்துருக்கான், அவனை இப்படியே விடக்கூடாது, நான் போய் என்னென்னு கேட்குறேங்கிறாங்க. முடிஞ்சு போனதை பற்றி பேச வேண்டாம், பேசினா பெரிய பிரச்சனை ஆகிடும், வீட்டில் இருக்கிற பிரச்சனையாக அதிகமாக இருக்குது, இதில் வேறு இந்த பிரச்சனையாக தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க சிவா. அப்படியெல்லாம் விட முடியாது சிவா, இவன் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கான், இவனை இப்படியே விட சொல்கிறீங்களா, நான் விட மாட்டேன், என்னென்னு கேட்காம விட மாட்டேன், ரெண்டில் ஒன்று பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க அயலி. சிவா கிட்ட வந்து பாம் எதுக்காக கொடுத்து அனுப்புனேன்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் பாமா என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா, வெளியில் போயிட்டு வந்தால் ரொம்ப திமிரா, இந்த வீட்டில் என்னமோ தான் தாங்கிற அதிகாரத்தோட நடந்துக்கிறீங்க, ரெண்டு பேரும் தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு இடத்துல அடைக்கலம் கேட்டு இருக்கீங்க, அதை தாண்டி இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து அதிகாரம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையை ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் வெளியே கிளம்புற வழியை பாருங்கன்னு சொல்கிறாங்க கபிலன். ஓஹோ அப்படியா, இப்போ நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே, சொல்லு எதுக்காக அந்த பாமை கொடுத்து அனுப்புனேன்னு கேட்குறாங்க. பாமா அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, அதுவும் இவனை ஆள் வச்சு கொள்கிற அளவுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. இவன் ஒரு ஆள், இவனை போய் நான் கொலை பண்ணுறதா, செச்சாது எனக்கு கேவலங்கிறாங்க. அதுவும் தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா, வெளியே போக மாட்டீங்களா, இப்படியெல்லாம் கபிலன் கேட்டதும் ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க எலி. கேட்ட கேள்விக்கு பதில் சொல், பாம் எதுக்கு கொடுத்து அனுப்புனேன், எதுக்காக பாம் வச்சு வெடிக்க நினச்சேன்னு கேட்கும்போது பாமை பற்றியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறாங்க. உனக்கு எல்லாம் தெரியும்டா சிவா, இந்த வீட்டு வாரிசு ஆயிடுவாங்கிற பயந்துக்கிட்டு தானே நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கேங்கிறாங்க. என்னடி சொன்னேன், ஏன் மேலேயே நீ கை வைக்கிறியா, ஒழுங்கு மரியாதையாக ரெண்டு பேரும் வீட்டை விட்டு இப்போவே வெளியே போயிடுங்கன்னு சொல்லி அயலி அடிக்க போகிறாங்க கபிலன். அதை தடுத்து நிறுத்தி கையை முறுக்கி வைக்கிறாங்க சிவா. கபிலா, நீ யார்கிட்ட பாம் கொடுத்தியோ அந்த நபர் என் கஸ்டடியில் தான் இருக்கா, இப்போவே கூட்டிகிட்டு வந்து வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கோர்ட்டில் போலீஸ் ஸ்டேஷன் இப்படி எல்லா பக்கமும் உண்மை என்னங்கிறத நான் நிரூபிக்கட்டுமாங்கிறாங்க.
கபிலன் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. ஆமாம், நான் உனக்கு பாம்பு வச்சு கொல்லத்தான் பார்த்தேன், நீ எதுக்காக இந்த வீட்டில் வந்து இருக்க, எனக்கு எதிராக, அதுவும் மூத்த வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, சொத்தையெல்லாம் சுருட்டிட்டு போலன்னு தானே ரெண்டு பேரும் போய் சொல்லி கல்யாணம் வச்சுட்டு இந்த வீட்டில் வந்து எங்கள் அக்காவை ஏமாற்றி எழுதி வாங்கலான்னு தானே வந்து உட்காந்துருக்கிறேன்னு கேட்குறாங்க கபிலன். டேய், அந்த மாதிரி சீப்பான பற்றி எங்களுக்கு கிடையாது. நீ யார், எப்படிப்பட்டவன், எதனால் இப்படியெல்லாம் பண்ணின, இதையெல்லாம் நான் நிரூபிக்காமல் விட மாட்டேங்கிறாங்க. என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எக்காரணத்தை கொண்டு இவன் இந்த வீட்டு வாரிசாக முடியாது, மரியாதையாக ரெண்டு பேரும் வெளியே போங்கன்னு சொல்லி சிவாவை கை வைக்கிறாங்க கபிலன். சிவா கபிலன் ரெண்டு பேரும் அடிதடி போட்டுட்டு இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் அயலி தடுத்து பார்க்குறாங்க. அந்த இடத்துக்கு இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருந்ததை செல்வநாயகி கேட்டுக்கிறாங்க. இப்படியே விட்டால் பிரச்சனை பெருசாயிடும், இந்திராணி அதுக்கப்புறமா அவங்க பக்கம்தான் பேசுவான்னு நினச்சிட்டு வந்த செல்வநாயகி வந்ததும் கபிலனை ஓங்கி வர அற விடுறாங்க. என்னடா கபிலா, இவங்க கிட்ட எதுக்குடா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க, என்ன கை வச்சு பேசுகிற அளவுக்கு ஆளாயிட்டியா? டே, இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி ரித்திகாவோட அக்கா அயலி, இவங்க கிட்ட போய் இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிற, ஒழுங்கு மரியாதையாக வாடாங்கிறாங்க. அம்மா இவ என்ன பேசினா தெரியுமாங்கிறாங்க. என்ன வேணாலும் பேசியிருக்கட்டும், இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் விருந்தாளி, அவங்க கிட்ட நீ இப்படி வம்பிழுக்க கூடாது, வான்னு கூட்டிட்டு போறாங்க. ஏ கபிலா, அந்த சிவா உங்க அப்பாவோட மூத்த வாரிசான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்றாரு கபிலன். சத்தியமா சொல்லடா, ஆனா இதை என்னால் ஏற்றுக்க முடியாது, உண்மையே உனக்கு தெரியுமாங்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியுமா, அவன் தான் அப்பாவோட மூத்த வாரிசுங்கிறாங்க. இதை பாரு, அப்பாவுக்கு நான் ரெண்டாம் தரம்னு நினைக்கும் போது எனக்கு கேவலமாக இருக்கு.
உங்க
ஆனால் உங்கள் அப்பா என்னை நல்லா ஏமாத்திட்டாரு, இது வரைக்கும் என்கிட்ட பொய்ய சொல்லிட்டாரு, ஒரு உண்மையை மறைச்சிட்டாரு, இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இந்த வீட்டில் நான் தான் ரெண்டாம் தரம்னா அப்போ நீ இளைய வாரிசுடா, அப்படின்னா இந்த வீட்டில் நமக்கு வர சொத்துவெல்லாம் வராமல் போயிடுமா, மூத்த வாரிசான சிவாவுக்கு தான் எல்லாம் சேருமா? இதை பாருடா கபிலா, நீ இதுக்கப்புறமா பிரச்சனை பெருசாக்கிட்டே போகாத, எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்பிச்சிடலாம். உங்கள் அப்பா நம்மளை இப்படி ஏமாத்துவார்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஆனால் சிவா தான் மூத்த வாரிசுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்திராணி இருக்கிற சொத்துல அவனுக்கு தான் பாதியை கொடுப்பா. இதை நம்மளால் தடுக்கவும் முடியாது, இதை நம்மளால் கேட்கவும் முடியாது. உங்கள் அப்பா இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காருன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, என்னை இப்படி ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அழுது மனசை தேத்திக்கிறாங்க செல்வநாயகி. செல்வநாயகி ஆத்திரம் கோவம் தாங்க முடியாமல் கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருடா கபிலா, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நான் இனிமேல் உன்னை கேட்க போகிறதில்ல. இந்த சிவா ஐலியை ரெண்டு பேர்ட்டையும் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, ஆனால் திரும்ப அவங்க இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, அவங்க அப்பாவோட மூத்த வாரிசுன்னு அவன் சொல்ல முடியாத அளவுக்கு நீ செஞ்சிடணுங்கிறாங்க. நான் பார்த்துக்கிற விடுமாங்கிறாங்க கபிலன். சிவா ஐலி ரெண்டு பேரும் அவங்க ரூமில் உட்காந்துருக்கும் போது இந்திராணி எல்லாத்தையும் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்றாங்க. எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி பாசமாக சிவாவை பார்க்குறாங்க. எல்லாரும் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்திராணி சிவாவுக்காக போய் ஊட்டி விடுறாங்க. என்ன இந்திரா, என்ன திடீர்னு சிவா மேலே இவ்வளோ பாசம்னு கேட்குறாங்க. அது என்னன்னு தெரியல, எனக்கு ஏதோ ஒரு ஃபீலிங், சிவா எனக்கு தம்பியாக இருப்பானோங்கிற நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்காக ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து அப்படியே அயலி முதற்கொண்டு எல்லாருமே கண்கலங்கி நிற்கிறாங்க. இங்கே செல்வநாயகியும் கபிலனும் சரியான ஆத்திரத்துலையும் கோபத்துலையும் உட்காந்துருக்காங்க. என்னது இந்திராணி இவ்வளோ பாசமாக அன்பு காட்டிட்டு இருக்கா, இது இப்படியே விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்திராணி தன்னையும் அறியாமல் கண்ணீரோடு சிவாவுக்கு ஊட்டி விடுறாங்க. சிவாவும் அன்பு ஆசையாக ஆதரவாக அக்கா இருக்குது அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாத்தையும் வர சொல்லிட்டு இந்திராணி ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்ததுமே எல்லாரும் பார்த்துட்டு, என்ன இந்திரா ஃபைலோடு வந்து நிற்கிறீங்கிறாங்க. ஆமாம், சித்தப்பா இப்போதைக்கு ஊரில் இல்லை, அவரோட பொறுப்புகளை எல்லாம் நம்ம யாரோ ஒருத்தர் நம்பிக்கையானவங்க கிட்ட கொடுக்கணும் இல்லைங்கிறாங்க. அதுக்கு செல்வநாயகி சொல்கிறாங்க, ஆமா இல்லை, உங்கள் சித்தப்பாவோட பொறுப்பெல்லாம் நம்ம கபிலன்கிட்டே கொடுத்துரு. எம்டி சீட்டில் கபிலன் தான் உட்கார தகுதியானவன், அவன் தானே அவரோட வாரிசு, அவன் எல்லாம் நல்லா பார்த்துக்குவான்னு சொல்கிறாங்க செல்வநாயகி. இதை கேட்டதும் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க இந்திராணி. இந்திராணி சிஇஓவாவும் கபிலன் எம்டிஓவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். அவங்க அப்பா இடத்துல கபிலன் உட்காந்து அவங்க இடத்த நிரப்பட்டும். எம்டி சீட்டில் கபிலன் உட்காந்தா இன்னும் நல்லா இருக்கும். அவள் பொறுப்பாக எல்லாமே பார்த்துக்குவான். இந்திரா, நீ எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு. கபிலன் எம்டி சீட்டுக்கு கரெக்டான ஆளுன்னெல்லாம் சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க செல்வநாயகி. ஆனால் இந்திரானால எதுவும் பேச முடியல. சித்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீங்களா ஒரு முடிவு சொன்னால் என்ன அர்த்தங்கிறாங்க. என்ன இந்திரா, உங்கள் சித்தப்பா இடத்துல உன் தம்பி என்ன கபிலனை தானே உட்கார வைக்க போற, இதில் என்ன தப்பான முடிவு இருக்க போகுது? சித்தி, நான் ஃபைல் எடுத்துகிட்டு வந்ததுமே நீங்கள் தப்பாக எடுத்துட்டீங்க. கபிலனுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை பொறுப்போ பொறுமையோ எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க அவங்ககிட்ட எப்படி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்க முடியுங்கிறாங்க. இல்லை இந்திரா, நீ அவங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுத்து பாரு, கண்டிப்பாக உங்கள் சித்தப்பா வடவை இவர் ரொம்ப நல்லா பக்குவமான அனுபவம் கற்றுக்குவாங்கிறாங்க. ரித்திகா பேனை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க நீ சைன் பண்ணுங்க, ஏன் புருஷனுக்கு எம்டி சீட் பதவி போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் செய்ய முடியாது, உங்கள் அப்பா வரட்டும், அதுக்கப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆமாம், எல்லாம் நினச்ச நேரத்துல எல்லாம் கையெழுத்து போட முடியாது, ஒரு நல்ல நாளும் கிழமையும் பார்த்து போட்டுக்கலாம்னு சொல்லி இந்திரா சமாளிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு ரித்திகா கேட்குறாங்க, என்ன அயலி சொன்னதும் அப்படியே பேச்சை மாற்றிட்டீங்க, இப்படி பல்ட்டி அடிப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. இதை பாருங்க நீ, இந்த பதவி இந்த போஸ்டிங் எப்போ இருந்தாலும் என் புருஷனுக்கு தான் கிடைக்கணும், மாமா இடத்துல இருந்து என் புருஷன் தான் பார்த்துக்கணுங்கிறாங்க. இதை பார் ரித்திகா, நீ நினைக்கிற மாதிரி நீ சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் அப்படி மாட்டிக்கிட்டு இருக்க முடியாது. இது எங்கப்பா சித்தப்பா நான் 3 பேரும் சேர்ந்து உருவாக்கின கம்பெனி, இதை வந்து யார் பேரில் மாற்றணும் யாருக்கு எழுதி கொடுக்கணுங்கிறத எங்களுக்கு தெரியும். இதை மற்றவங்க வந்து எங்களுக்கு ஐடியா கொடுக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு ரூல்ஸ் எல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் யாருக்கு பேர்லையும் மாற்ற முடியாது. இதில் யாருக்கு அனுபவம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் நான் கொடுக்க முடியும். சித்தப்பா தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். சித்தப்பா இருக்கும்போது இதை நான் மட்டும் தனியாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. இதனால் யாரும் வருத்தப்பட்டுக்க வேண்டாம், சித்தப்பாவே வரட்டும், அதுக்கப்புறமா இந்த பதவியை யாருக்கு கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணி சொல்லட்டும். இதுக்குள்ளே நீங்கள் யாரும் அனாவசியமாக நுழைய வேண்டாங்கிறாங்க இந்திராணி. இது கேட்டது ரித்திகா, என்ன நீ இப்போ தான் நீங்கள் ஏதோ பொறுப்பை கொடுக்குறேன் பருப்பை கொடுக்குறேன்னு வந்து நின்னீங்க, இப்போ கபிலனுக்கு கொடுங்கன்னு சொன்னதும் ஓஹோ இப்போ சித்தப்பா வரட்டும் அவங்க வந்து கையெழுத்து போடட்டும் இப்படியெல்லாம் பேச்சை மாற்றிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நீ நீங்கள் நினச்சா மாட்டிக்கலாம், நீங்கள் நினச்சா யாரை வேணாலும் அந்த இடத்துல உட்கார வைக்கலாமா, நாங்கள் கேட்கும்போது இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ரித்திகா கேட்குறாங்க. இதை பார் ரித்திகா, உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் கேள்வி கேட்ப, அதுக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எங்கள் சித்தப்பா வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு யாரும் இதை பற்றி பேசிடாதீங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்திராணி அந்த ஃபைல் எடுத்துகிட்டு போய் வச்சிடறாங்க. கபிலன் செல்வநாயகி 2 பேரும் அயலிய சிவாவையும் முறைக்கிறாங்க. இவங்க 2 பேரும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனைகள் ஆரம்பமாயிட்டு இருக்குது. இவங்க 2 பேர்த்தையும் எப்படியாவது வெளியே விரட்டணும்னு நினச்சிட்டு இருக்காங்க.
முதல்ல அப்பா ஜெயிலேருந்து வீட்டுக்கு வரட்டும், வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்டேயே நேரடியாக பேசி நான் தான் அவரோட வாரிசுன்னு அவருடைய போஸ்டிங்கை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க கபிலன். இது கேட்ட செல்வநாயகி, ஆமாண்டா உங்கள் அப்பாவோட இடத்த நீ தான் நிரப்பணும், எக்காரணத்தை கொண்டு அந்த சிவாவுக்கு விட்டு கொடுத்துடாதீங்கிறாங்க செல்வநாயகி. நான் விட மாட்டேமான்னு சொல்லிட்டு கபிலன் உடனே நேராக வர்மாவை பார்க்க போகிறாங்க. வர்மா கிட்ட போய், என்ன வர்மா எதுக்காக இப்படி என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க, அமைச்சரை கொலை பண்ணது உன்னோட ஆட்கள் தானே, இதனால எங்கள் அப்பா பாதிக்கப்பட்டிருக்காரு, எங்கள் அப்பாவும் கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவ் கிடச்சிருந்தா உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, நானும் எங்கள் அக்காவும் அதைத்தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்களை மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு கொடுக்குறியேங்கிறாங்க. இதை பரடா கபிலா, அந்த பென்ட்ரைவு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதை எப்படியாவது நீ தான் தேடி கொண்டு வந்து என் கையில் கொடுத்தே ஆகணும், அது வரைக்கும் இப்படி தான் தொந்தரவு கொடுப்பேன், ஆனால் உன் குடும்பத்தை இது வரைக்கும் நான் யாரையும் ஒன்றும் பண்ணாமல் விட்டு வச்சிருக்கேன்னா நன்றி விசுவாசம் தான் காரணம், கண்டிப்பாக நீ அந்த பென்ட்ரைவை என் கையில் கொண்டு வந்து சேர்த்துவீங்கிற நம்பிக்கையில் இருக்க, சீக்கிரமாக அது எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்குறாங்க. இல்லாத பென்ட்ரைவை நான் எங்கே போய் தேடி கொடுப்பேன், இப்போ எதுக்காக என் குடும்பத்தை இப்படி வாட்டி வலை எடுத்துட்டு இருக்க, எங்கே பாரு எங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒன்றுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரையும் எதுவும் செஞ்சிடாதுன்னு கெஞ்சுறாங்க கபிலன். எங்கள் அப்பாவும் அந்த பென்ட்ரைவை கொண்டு போய் கொடுத்து தான் அதில் ஏமாற்றப்பட்டு தான் இப்படி வந்து நிற்கிறாரு, நீ தயவு செய்து நாங்கள் சொன்னால் புரிஞ்சுக்கோ, அது அக்கா கிட்ட தான் இருந்துச்சு, ஆனால் இப்போதைக்கு அக்கா கிட்ட இல்லை, அக்காவும் அதை தான் தேடிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க கபிலன். இதை என்னை நம்ப சொல்றியா? இல்லை இல்லை, உன் வீட்டில் யாரோ போலீஸ் அதிகாரியாக இருக்காங்க, அவங்க கிட்ட தாண்டா இது சிக்கியிருக்கு, அந்த அதிகாரிகிட்ட இருந்து நீ எப்படியாவது வாங்கிட்டு வந்தே ஆகணுங்கிறாங்க. என் வீட்டில் யார் போலீஸுங்கிறதே எனக்கு தெரியல, எல்லாம் உதவாக்கரைங்க தான் இருக்குதே தவிர நீ நினைக்கிற மாதிரி சந்தேகப்படுற ஆளுங்க யாரும் கிடையாதுங்கிறாங்க. இருந்தாலும் கபிலனுக்கு ஒரு சந்தேகம் அயலி சிவா மேலே இருந்துகிட்டே இருக்கு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் மாட்டி விட்டலாமான்னு கூட நினைக்கிறாங்க கபிலன்.
என்னடா
கபிலா யோசிக்கிறத விட்டுட்டு பென்ட்ரைவை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு, அதுக்கப்புறம் தான் உங்க அப்பா வெளியே வருவாருங்கிறாங்க. இது கேட்ட கபிலனும் அப்பாவையும் என் குடும்பத்தையும் ஒன்று செஞ்சிடாதேன்னு கெஞ்சி கேட்டுட்டு வராங்க கபிலன்.
எங்க
சிவா அயலி ரெண்டு பேரும் உதய பெருமாளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதிரடியான திருப்பங்கள் நடத்தியிருக்காங்க. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.